உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, தவக்காலம் முதல் வாரம் வெள்ளி. கணவனும் மனைவியும், உனக்கு நான் எனக்கு நீ. 3ஆம் நூற்றாண்டில் ரோமையில் வாழ்ந்த கிறிஸ்துவ அருள்பணியாளர் வேலண்டைன். மாமன்னர் கிளாடியூஸ் ரோமையை ஆண்டபோது அவர் கிறிஸ்துவர்களை மிகவும் துன்புறுத்தினார். துன்புற்ற அவர்களுக்கு துணை நின்றவர் வேலண்டைன். மேலும் திருமணமான போர் வீரர்கள் தங்கள் குடும்பங்களோடு வாழ்ந்து தொடர்ந்து போர் புரிய விரும்பாததால் இளைஞர்கள் திருமணம் செய்யக்கூடாது என்ற ஓர் ஆணையை கிளாடியூஸ் கிபி 270 பிறப்பித்தார். இந்த ஆணையை எதிர்த்தும் அன்பில் இணைய விரும்பிய இளம் உள்ளங்களை ஆதரித்தும் அவர்களுக்கு திருமணங்களை நடத்தினார், நிகழ்த்தினார் வாலண்டின். இதற்காக அவர் சிறையில் அடைக்கப்பட்டு கிபி 270 ஆண்டு பிப்ரவரி திங்கள் 14ஆம் நாள் அவருடைய தலையை வெட்டி கொன்றார்கள். வயது வந்த ஆண்களும் பெண்களும் சுதந்திரமாக திருமணம் செய்து கொள்ள அவர்களுக்கு உரிமை உண்டு என்ற மத அடிப்படை உரிமையை காத்து மனித மாண்பை நிலைநாட்டியதற்காக தன் இன்னுயிர் ஈந்த அப்பெருமகனாரை நினைவு கூறுவது தான் வேலண்டைன் டே, காதலர் தினம். இதனால் தான் வாலண்டினுக்கும் அன்புக்கும் காதலுக்கும் திருமணத்திற்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. இன்றும் நாம் வாழ்கின்ற இந்த உலகிலே, நம் நாட்டிலே, நம் ஊர்களிலே, நம் குடும்பங்களிலே இந்த அன்பு நிலை எவ்வாறு இருக்கிறது? அன்பு செய்தல் ஒரு கலை. அன்பு, திருமணம், குடும்பம், உறவு, நட்பு போன்ற இவைத்தான் மனிதனின் வாழ்வில் அர்த்தத்தையும் நெருக்கத்தையும் தருவதோடு மனிதரை முழு மனிதராக வாழ செய்கிறது. அன்பு செய்வது என்பது ஒரு கலை. சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழ் நாப்பழக்கம் என்பது போல, தண்ணீரில் நீந்தி நீச்சலை கற்பது போல அன்பையும் அன்பு செய்துதான் கற்றுக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் கற்க வேண்டும். எதை கற்றாலும் நாம் சில பிழைகளை செய்கிறோம். அன்பு செய்ய முயலும் போது நாம் பிழைகளை செய்யலாம். கற்க கசடற என்ற திருவள்ளுவரின் குறள் அன்புக்கும் பொருந்தும். அன்பை தொடர்ந்து கற்போம். அன்பு செய்ய கற்கும் கல்விக்கு முடிவே இல்லை. அன்பின் தன்மை. எப்போது ஒருவரை ஒருவர் மதித்து மாண்போடு ஏற்றுக்கொண்டு வாழ்கிறோமோ, எப்போது ஒருவரை ஒருவர் தீர்ப்பிடாமல் ஏற்றுக்கொள்கிறோமோ, இணைந்து வாழ்கிறோமோ, பிறரை எப்போது போற்றி வாழ்கிறோமோ, அப்போது நம் உறவில் அன்பு வெளிப்படும். உண்மையான அன்பு மற்றவரை நம்பி வாழ செய்யும், மற்றவரை வளர்ச்சிக்காக பொறுமையோடு காத்திருக்கும், மற்றவரை ஊக்குவிக்கும், மற்றவரின் துன்பத் துயரங்களில் பங்கேற்கும், மற்றவரை முகத்தில் முத்திரை குத்தி அவர் எப்பொழுதும் அப்படித்தான் என்று பொது தீர்ப்பு வழங்காமல் மற்றவரும் மாறுவார்கள், சிறப்பாய் வளர்வார்கள் என்ற நம்பிக்கையோடு காத்திருக்கும். வாடியவரோடு வாடியும், அழுவாரோடு அழுந்தும், மகிழ்வாரோடு மகிழ்ந்தும் இருக்கும். பிறரை தன்னை விட உயர்வாக கருதும். அன்பு எல்லோரும் விரும்புவது. மனிதரான நாம் எல்லோருமே அன்பு செய்யவும் அன்பு செய்யப்படவும் விரும்புகிறோம். அன்புள்ள இல்லங்களில் வாழ்விருக்கும், வளர்ச்சி இருக்கும், மன்னிப்பு இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும், ஊக்கமும் உயிரோட்டமும் இருக்கும். அன்பில்லை என்றால் நம் வாழ்வு ஒரு பாலைவனம்தான். அன்பு சவால்கள் நிறைந்தது. உண்மையில் பிறரை அன்பு செய்யும் போது நாம் நமக்குள்ளதை மட்டுமல்ல, நம்மையே இழக்க வேண்டியிருக்கிறது. இந்த அன்பிற்கே உள்ள சிறப்பான வரைமுறை இவ்வுலகை மீட்க வந்த இறைவன் இறைமகன் இயேசு கூட இந்த வரைமுறைக்கு உட்பட்டார். இதனால் அன்பு செய்ய துணிச்சலும் வேண்டும் என்பது தெளிவாகிறது. நம்மை பிறருக்காக இழக்கின்ற தியாகத்தில் தான் நம் அன்பின் ஆழமும் அகலமும் நீளமும் உறுதிப்படுகிறது. உனக்காக நான், எனக்காக நீ. இன்றைய சமூகத்தில் இன்றும் பெற்றோர்களே மாப்பிள்ளை பெண் பார்த்து திருமண விழாவிற்கு வாழ்விற்கு ஏற்பாடு செய்வதை பார்க்கின்றோம். இன்றைய சமூகத்தில் இன்றும் பெற்றோர்களே மாப்பிள்ளை பெண் பார்த்து திருமண வாழ்விற்கு ஏற்பாடு செய்வதை பார்க்கிறோம். அதே நேரத்தில் இளைய தலையினர் தாங்கள் படிக்கின்ற கல்லூரிகளில், பணி செய்யும் இடங்களில், வாழும் கிராமங்களில், நகரங்களில் காதலித்து திருமண வாழ்வை வாழ்ந்தாலும், திருமணத்திற்கு பின் கணவன் மனைவி ஒருவர் ஒருவரை காதலித்து திருமண வாழ்வை வாழ்ந்தாலும், திருமண வாழ்வின் தொடக்கம், தொடர்ச்சி, வளர்ச்சி, அதன் உச்சம் எல்லாமே அன்பை மையமாக வைத்து இயங்குகிறது. இல்லறம் நல்லறமாக இருக்க கணவன் மனைவி ஒருவர் ஒருவரிடம் உள்ள நிறைவை கண்டு பெருமிதம் கொள்கிறார்கள். ஒருவர் ஒருவரிடமுள்ள நேர்மறையான குணநலங்களை பாராட்டுகிறார்கள். தினமும் அவ்விருவரின் சொல்லும் செயலும் அன்பு பாடலில் ஒலிக்கும் உட்கருத்து உனக்காக நான், எனக்காக நீ என்பது தான் சமூக அன்பு. சமூகம் என்பது பல குடும்பங்கள் சேர்ந்து வாழ்வது தான். பேசும் மொழியால் தமிழர்கள் ஒரு சமூகம் என்றாலும் நாம் சார்ந்து வாழும் சமயங்கள், கட்சிகள், ஜாதிகள், பொருளாதார பின்னணிகள் வெவ்வேறாக இருக்கின்றன. இந்த வேறுபாடுகளை தாண்டி மனிதர்களாக நம்மை வாழ அழைப்பது தான் சமூக அன்பு. உண்மையான சமூக அன்பிருக்கும் போது மனிதர் மனிதர் என்ற ஒரே காரணத்திற்காக மதிக்கப்பட்டு மாண்போடு போற்றப்பட்டு மனித உரிமைகள் காக்கப்படும். சமூக அன்பில் பயத்திற்கும் பொறாமைக்கும் எதிர்ப்புக்கும் இடமில்லை. புரிதலுக்கும் ஏற்றுக்கொள்ளலுக்கும் ஒற்றுமைக்கும் இடமுண்டு. தமிழகத்தை பொறுத்தவரை இத்தகைய சமூக அன்பில் நாம் இன்னும் அதிகமாகவே வளர வேண்டி இருக்கிறது. நாடும் அன்பும். நாடு என்றாலே பெரும்பாலும் ஒரு இனம், ஒரு மொழி பேசுகின்றவர்களால் தான் இருப்பார்கள். உலகில் உள்ள சில நாடுகள் இதற்கு விதிவிலக்காக இருக்கின்றன. அதில் ஒன்று நம் தாய் நாடாம் இந்தியா. ஏனெனில் நம் இந்திய நாட்டில் பல மொழி பேசுபவர்களும் பல இன மக்களும் பல சமயங்களை தழுவியவர்களும் பலவிதமான பொருளாதார நிலைகளில் உள்ளவர்களும் வாழ்கின்றார்கள். இத்தனை வேறுபாடுகளுடன் நாம் ஒற்றுமையாக வாழ நமக்கு நம் நாட்டின் மீது அன்பு இருத்தல் வேண்டும். ஒரு குறிப்பிட்ட ஒரு மொழியை பேசுகிறவர்கள், ஒரு சமயத்தை சார்ந்தவர்கள், ஒரு இனத்தை சார்ந்தவர்கள் மற்றவரை அன்பு செய்யாமல் ஆணவமாக ஆதிக்கம் செய்ய நினைத்தால் நம் நாடு நாடாக இருக்காது, அது காடாகிவிடும். குஜராத்தில் நடப்பது போல சுடுகாடாகவும் மாறலாம். எனவே இந்திய நாட்டில் உள்ள எல்லா நல்ல உள்ளங்களும் நம் நாட்டை வெளிநாட்டு மற்றும் உள்நாட்டு அழிவு சக்திகளிடம் இருந்து காத்திட மிக எச்சரிக்கையோடும் விழிப்போடும் இருத்தல் வேண்டும். அன்பே கடவுள். அன்பிருக்கும் இடத்தில் கடவுளும், கடவுள் இருக்கும் இடத்தில் அன்பும் இருப்பதால் அன்பே கடவுள் என்கிறோம். கடவுளை அறிந்தவர்கள் அன்பு செய்கிறார்கள், அன்பு செய்பவர்கள் கடவுளை அறிந்தவர்கள் என்கிறார் புனித யோவான் 1:4-8. இறைவன் தம் படைப்பின் வழியாக தன்னை வெளிப்படுத்துகிறார் என்கிறார் பவுலடியார். ரோமையர் 1:20. இறைவா, உன் படைப்பிலே என் மீது நீ கொண்டுள்ள அன்பை நான் புரிந்து கொள்கிறேன் என்கிறார் தாகூர். கீதாஞ்சலி 59. நம் இறைவனை அன்பு செய்வதற்கு முன்பே, நாம் இறைவனை அன்பு செய்வதற்கு முன்பே அவர் நம்மை அன்பு செய்தார். யோவான் 4:19. இறைவனின் அன்பும் அவரது படைப்பும், இறைவனின் அன்பை அவரது படைப்பிலும் சிறப்பாக நம்மை போன்ற சக மனிதர்களிலும் நாம் கண்டு உணர்ந்திருக்கிறோம், ரசித்து அனுபவித்தும் இருக்கிறோம். அன்பே கடவுள் என்றால் இந்த அன்பின் நாளை, வாலண்டின் நாளை இறைவனின் நாள் என்றால் அது மிகையாகாது. அன்பில் மீண்டும் பிறப்போம், அன்பில் வளர்வோம், அன்பில் மூழ்குவோம், அன்பில் திளைப்போம், அன்பில் உயர்வோம், அன்பில் உயிர் கொடுப்போம். இறைவன் நம்மை நிறைவாக அன்பினால் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.